வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
டக்ளஸ் சித்தார்த்தன் சந்திப்பு கால வரையறையின்றி ஒத்திவைப்பு. வடமராட்சியில் தலை தூக்கியுள்ள சட்டவிரோத கடற்றொழில் எழுந்துள்ள கண்டனம். இந்தியாவுடன் ஒப்பந்தம் விசாரணைக்கு வரும் எதிர்ப்பு வழக்கு. 10 ரூபாய்க்காக 5 லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்தியுள்ள பல்பொருள் அங்காடி. யாழ் செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் எலும்புக்கூடுகள். இந்தியாவில் அதிகரிக்கும் கோவிட் தொற்று. உச்சத்தை தொடும் மஸ்க் ட்ரம்ப் முறுகல். லட்சக்கணக்கில் பலியான ரஷ்ய வீரர்கள் அதிர்ச்சிகர போர் அறிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள்.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சங்கு சைக்கிள் கூட்டணி தரப்பினர் சார்பில் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையில் சந்திப்பு மீண்டும் காலவரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ளது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கும் இடையிலான கொள்கை ரீதியான உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட்டுள்ள நிலையில் அந்த புதிய கூட்டின் முக்கியஸ்தர் தர்மலிங்கம் சித்தார்த்தனுக்கும் EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையில் நேற்று நடைபெறவிருந்த சந்திப்பு பிற்போடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குறித்த சந்திப்பு காலவரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது என்று தர்மலிங்கம் சித்தார்த்தன் மற்றும் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் கூட்டாக தெரிவித்தனர். யாழ் உரும்பிராய் பகுதியில் நேற்று முற்பகல் நடைபெற்ற தியாகி பொன் சிவகுமாரனின் நினைவேந்தல் நிகழ்வில் மேற்படி இருவரும் கலந்து கொண்ட போதே இதனை கூறியுள்ளனர். இதேவேளை இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK சிவஞானத்துக்கும் EPDPயின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவுக்கும் இடையிலான சந்திப்பு திட்டமிட்டபடி நேற்று மாலை நடைபெற்றது. யாழ் வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத கடற்றொழில் தலைதூக்கியுள்ளதாக யாழ் மாவட்ட தேசிய கடற்றொழிலாளர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் யாழ் மாவட்ட தலைவர் முரளிதரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி கிழக்கு பகுதியில் தொடர்ச்சியாக இடம்பெறும் சட்டவிரோத கடற்தொழில்களால் நாளாந்தம் பல்லாயிரக்கணக்கான சிறிய மீன்கள் பிடிபட்டு அழிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் வடமராட்சி கிழக்கு சமாசம் உட்பட கடற்றொழில் அமைச்சருக்கும் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தியும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. சட்டவிரோத கடற்றொழில் நடவடிக்கையில் கைது செய்யப்பட்டவர்களை முல்லைத்தீவு அதிகாரிகள் விளக்கமறியலில் வைக்க நடவடிக்கை மேற்கொள்கின்றார்கள். படகுகளை தடுத்து வைக்கின்றார்கள். ஆனால் வடமராட்சி கிழக்கு பகுதியில் உடன் விடுவிக்கின்றார்கள் என கூறியுள்ளார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் அண்மையில் கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செல்லுபடியற்றது என உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுக்கள் 2025 ஜூன் 12ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளன. 2025 ஏப்ரல் 5ஆம் தேதி ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னிலையில் இந்த ஒப்பந்தங்கள் பரிமாறப்பட்டன. பாதுகாப்பு ஒத்துழைப்பு, டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் கிழக்கு மாகாணத்திற்கான பல்துறை மானிய உதவி உள்ளிட்ட இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான 7 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இதில் அடங்கியிருந்தன. இந்த நிலையில் நேற்று இந்த வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது விசாரணை ஜூன் 12ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
தேசபக்தி தேசிய இயக்கத்தின் தலைவர் குணதாச அமரசேகர மற்றும் வினிவிட அறக்கட்டளையின் பொருளாளர் சுனில் ஜெயசுந்தர உள்ளிட்ட மனுதாரர்கள் குழு இந்த மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய, அமைச்சரவை உறுப்பினர்கள், சட்டமா அதிபர் மற்றும் பலரை பிரதிவாதிகளாக குறிப்பிட்டு இந்த மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. ரத்தினபுரி கலவானை பகுதியில் உள்ள ஒரு பல்பொருள் அங்காடிக்கு நீதிமன்றம் 5 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்துள்ளது. 70 ரூபாய் விலையை கொண்ட 500 மில்லி லிட்டர் குடிநீர் போத்தலை 80க்கு விற்றதற்காக கலவானை நீதவான் நீதிமன்றம் இந்த அபராதத்தை விதித்துள்ளது. பல்பொருள் அங்காடி நிர்வாகம் குற்றத்தை ஒப்புக்கொண்டதை அடுத்து அபராதம் விதிக்கப்பட்டது. இதேவேளை இதுபோன்ற அதிக விலை நிர்ணய சம்பவங்கள் குறித்து முறையிடுமாறு நுகர்வோர் விவகார ஆணையகம் பொதுமக்களை வலியுறுத்தியுள்ளது. யாழ் செம்மணி மனித புதைகுழியில் 18 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. யாழ் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணி நேற்று இரண்டாம் கட்டத்தின் 4ஆம் நாள் அகழ்வு பணி இடம்பெற்றது. யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராசா அவர்களது கண்காணிப்பின் கீழ் மனித புதைகுழி அகழ்வு பணி இடம்பெற்றது. இதன்போது மனித புதைகுழியில் இன்றுடன் 18 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நேற்று 5 மண்டையோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த மனித புதைகுழி வழக்கு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் திறந்த மன்றில் எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
ஏற்கனவே நேற்று மூன்றாம் நாள் அகழ்வு பணியின் போது 5 மண்டையோட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டு உரிய சட்ட வைத்திய அதிகாரியிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. இன்று சில மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து 17க்கு மேற்பட்ட 17க்கும் 18க்கும் இடைப்பட்ட 18 மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அகழ்வு பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ராஜ் சோமதேவா குழுவினரும் வைத்திய அதிகாரி டாக்டர் பிரணவனுடன் டாக்டர் சஞ்சீவ மற்றும் புளோரிடாவில் ஒருவரிடம் விசேட பயிற்சி பெற்ற டாக்டர் தரங்கவும் இன்று இந்த அகழ்பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த அகழ்பணி மீண்டும் நாளை நடைபெற இருக்கிறது.
கடந்த 24 மணி நேரத்தில் இந்தியாவில் கோவிட் தொற்று எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. நேற்றைய தினம் வியாழக்கிழமை தகவல் படி பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 4302 இருந்து 4866 அதிகரித்துள்ளது. அதே நேரம் நாடு முழுவதும் 7 இறப்புகள் பதிவாகியுள்ளன. டெல்லியில் மாத்திரம் ஒரே நாளில் 105 புதிய தொற்றுக்கள் பதிவாகியுள்ளது. இதனால் அங்கு மொத்த தொற்று எண்ணிக்கை 562 உயர்ந்துள்ளது. அத்துடன் அங்கு 5 மாத குழந்தை மற்றும் 87 வயது முதியவர் உட்பட 2 நோயாளிகள் உயிரிழந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இடையிலான பதற்றங்கள் உச்சத்தை எட்டியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
ஜெர்மன் சான்சலருடன் நடத்திய சந்திப்பில் மஸ்க் கையெழுத்து சட்டத்தை விமர்சித்திருந்தமை குறித்து தான் ஆச்சரியம் மற்றும் ஏமாற்றம் அடைந்ததாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரூத் எனப்படும் ட்ரம்பின் சமூக வலைதளத்தில் மஸ்க் மனநிலை சரியில்லாதவராக மாறி வருவதாக அவர் பதிவிட்டுள்ளார். அதிகப்படியான செலவினங்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் செயற்பட்டு கொண்டிருந்த எலான் மஸ்க் கடந்த மாதம் தனது அரச பதவியிலிருந்து விலகினார். இதனையடுத்து ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இடையிலான மோதல் தீவிரத்தன்மையை அடைந்துள்ளது. இருவரும் ஒருவரையொருவர் சமூக வலைதளங்களில் விமர்சித்து வருகின்றனர். உதாரணமாக ட்ரம்பின் வரி கொள்கை இரண்டாம் பாதியில் மந்த நிலையை ஏற்படுத்தும் என மஸ்க் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்பு தொடங்கியதிலிருந்து உக்ரைனில் சுமார் 2,50,000 ரஷ்ய ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்தோடு மொத்தம் 950க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அறிக்கையொன்று வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி மொத்த ரஷ்ய உயிரிழப்புகள் 1 மில்லியனை தாண்டக்கூடும் என்று அந்த அறிக்கையில் எச்சரிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து தாக்குதல்களை அதிகரித்த போதிலும் ரஷ்யாவின் இராணுவ முன்னேற்றம் மந்தமாகவே உள்ளது. இது மட்டுமன்றி உயிரிழப்புடன் போர் ஆயுதங்களின் இழப்பும் பொருந்துவதாக குறிப்பிட்டுள்ளனர். டாங்கிகள், பீரங்கிகள் மற்றும் கவச வாகனங்கள் என ஆபத்தான விகிதத்தில் ரஷ்யா இழந்துள்ளதுடன் சில சமயங்களில் 5.1 என்ற விகிதத்தில் பதிவான இழப்பு உக்ரைனுக்கு சாதகமாக அமைந்துள்ளது. சீனா, ஈரான் மற்றும் வடகொரியாவிலிருந்து ஆயுதங்களை பெற்று உள்நாட்டு உற்பத்தியை அதிகரித்த போதிலும் ரஷ்யா சிறிய பிராந்திய ஆயுதங்களுக்காக ஆயிரக்கணக்கான வாகனங்களையும் வீரர்களையும் தொடர்ந்து இழந்துள்ளது. கார்கிவ் பகுதியில் ரஷ்ய துருப்புக்கள் ஒரு நாளைக்கு வரும் 50 மீட்டர் வேகத்தில் முன்னேறியுள்ளன. டொனட்ஸ்கின் அவ்டிவ்கா போக்ரோவ்ஸ்க் செக்டரில் இந்த எண்ணிக்கை ஒரு நாளைக்கு 135 மீட்டர் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.